விமானங்கள் ஏன் விண்வெளிக்கு செல்வதில்லை? இதுதான் ஹிந்து தமிழ் நியூஸோட கண்டென்ட்டு. முதல்ல நம்ம விண்வெளிங்கிற டெஃபினேஷன் தெரிஞ்சுக்குவோம். அதாவது கோள்களோட காற்று மண்டலத்துக்கு வெளியே உள்ள இந்த பிரபஞ்சத்தோட வெறுமையான பகுதியை தான் வந்து விண்வெளி அப்படிங்கிறோம். ஸோ இங்கே காற்று இருக்கும் நம்மளோட பூமியோட காற்று மண்டலத்தில், விண்வெளியில் காற்று இருக்காது. விமானங்கள் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, காற்று மண்டலத்தில் பயணிக்கிற மாதிரி காற்றை உந்தி தள்ளிட்டு பயணிக்கிற மாதிரி தான் அதோட வடிவமைப்பு இருக்குது. ஆனால் விண்கலன் வந்து காற்று இல்லாத பகுதியில் ட்ராவல் பண்ணுற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அதுதான் வந்து விமானங்கள் நம்ம விண்வெளிக்கு செல்றதில்லை. ஆனால் நாசா ஒரு 50 வருஷம் முன்னாலேயே ஒரு விமானத்தில் ராக்கெட் என்ஜினை பொருத்தி நம்ம விண்வெளிக்கும் காற்று மண்டலத்துக்கும் இருக்க எல்லைக்கோடு வரைக்கும் ட்ராவல் பண்ணுற மாதிரி பரிசோதனை முயற்சியெலாம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பூமியோட மேற்பரப்புலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே தான் விண்வெளி ஆரம்பிக்கிறது முக்கியமான பாயிண்ட்.